டேய் மணி, நேத்தையில இருந்து என்னோட சோஷியல் புக் காணோம், நீ பாத்தியா? டேய் அதெல்லாம் விடுடா, பெல் அடிக்க போது இன்னும் 5 நிமிஷத்துல லஞ்ச் சாப்பிட்டு தேடலாம். அப்பா எப்படியோ பெல் அடிச்சிருச்சு. வாடா போய் நம்ம பெஞ்ச் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு சாப்பிடலாம். ஆஹா, சிக்கன் பிரியாணி மணம் வருதே. யாரு சிக்கன் பிரியாணி கொண்டு வந்திருக்கீங்க? கேட்டா சொல்ல மாட்டீங்க, நானே வந்து ஒவ்வொரு லஞ்சா பாக்குறேன். டேய் மணி, உன்னோட லஞ்ச் பாக்ஸ் எங்கடா? சுந்தரே, எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை, அதனால இன்னைக்கு லஞ்சே பண்ணல. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி சாப்பிட்டுருவோம்னு நானும் வந்துட்டேன். அப்படியா? சரி சரி, அப்ப நான் மத்தவங்க லஞ்ச்லாம் எடுத்து உனக்கு கொடுக்குறேன். நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு என்ஜாய் என்ஜாய். ராணி, என்ன லஞ்ச் கொண்டு வந்திருக்க? சிக்கன் பிரியாணியா? டேய், என்னை நம்புடா, நான் ஒண்ணும் சிக்கன் பிரியாணிலாம் கிடையாது. இங்க பாரு, எங்க அம்மா தயிர் சாதம் பண்றதுக்கே 1000 கதை பேசுவாங்க. இதுல சிக்கன் பிரியாணி பண்ணி கொடுக்குறாங்களா? எங்க அம்மா வெஜ் சாலட் தான் பண்ணிருக்காங்க. வெஜ் சாலடா? ஐயே, எனக்கு இந்த வெஜ் எல்லாம் சாப்பிட்டா ரொம்ப அலர்ஜியா ஆயிரும். வேணாம் வேணாம், நீயே சாப்பிடு. நிக்கி, நீ காட்டு. வேணா பாத்துக்கோடா, நான் சிக்கன் பிரியாணி எல்லாம் கிடையாது, நான் சூப்பு தான் கொண்டு வந்திருக்கேன், பன்னீர் சூப்பு தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களா சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிடுறேன். நீ சொல்றத பார்த்தா ஏதோ டவுட்டா இருக்கே, நான் சூப்புக்குள்ள கை விட்டு பாக்குறேன். ஆ, ஏதோ உள்ள இருக்கு. டேய் மச்சான், இங்க பாத்தியா? இந்த நிக்கி பொண்ணு சூப்புக்குள்ள லெக் பீஸ் ஒளிச்சு வச்சிருக்கா. உனக்கு தான் லெக் பீஸ்னா ரொம்ப பிடிக்குமே, பாதி சாப்பிட்டு பாதி கொடு. செம டேஸ்ட், செம டேஸ்ட். மத்தவங்க சாப்பாடுலாம் புடுங்கி சாப்பிடுறாங்க சுந்தர். எனக்கு நான் இன்னொரு பாக்ஸ்ல ஒரு ரைஸ் கொண்டு வந்திருக்கேன். அந்த ரைஸ்ல பேதி மாத்திரை கலந்திருக்கேன். அந்த பேதி மாத்திரை கலந்த ரைஸ் சுந்தர் கிட்ட கொடுத்துருவோம், அவனும் சாப்பிடுவான். அதுக்கப்புறம் அவன் போவான் பாரு 10 முறை. ஏய் செம்ம ஐடியா ராணி, குடு குடு. அப்பா, ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஏய் சுந்தர், எங்க அம்மா உனக்காக ஒரு சூப்பரான டிஷ் பண்ணிருக்காங்க. இது பார்க்க தான் பச்சை கலர்ல கீரை மாதிரி இருக்கும், ஆனா கீரை கிடையாது, சிக்கன் லாலிபாப்லாம் உள்ள போட்டிருக்காங்க தெரியுமா? என்னது சிக்கன் லாலிபாப்பா? கண்டிப்பா நான் சாப்பிடுறேன். M M M M M. ஹே ராணி, உங்க அம்மா கைக்கு தங்க வளையல் தான் போடணும், சூப்பரா இருக்கு. ஆ, என்ன திடீர்னு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு, பாத்ரூம் போகணும். சரி போறேன் போறேன். எனக்கு ஆரம்பிச்சிருச்சு அவனோட பேதி மாத்திரை. அப்பா, திருப்பி எனக்கு ரொம்ப வலிக்குதே. ஏய், எனக்கு லூஸ் மோஷன் வர மாதிரி இருக்கு. நான் அப்படியே பாத்ரூம்லயே உட்காந்துக்கிறேன், அப்பனா தான் எனக்கு வசதியா இருக்கும். என்னாச்சு இந்த சுந்தருக்கு பாத்ரூம்லயே உட்காந்துக்கிறேன்னு சொல்றான்? ஹே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பாத்ரூம் போய் போய் ரொம்ப தூக்கமா வருது, நான் தூங்குறேன், ஓகேவா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் கை கழுவிட்டு வரேன். டேய் தம்பி, இங்க வாடா. என்னங்க ஆண்டிமா, சொல்லுங்க. இந்த லஞ்ச் பேக் மேக்ஸ் மேமோடது, இத போய் கொடுத்துறியா? எனக்கு ரொம்ப கால்லாம் வலிக்குது, ஸ்டாஃப் ரூம் வரைக்கும் நடக்கணும். ஆ சரிங்க ஆண்டிமா, நான் கை கழுவிட்டு போய் கொடுத்துறேன்.
சரி, இத போய் நம்ம கிளாஸ்ல வைப்போம். ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லஞ்ச் பேக் யாரும் எடுக்காதீங்க, மேக்ஸ் மேம்.
என்ன ஸ்டூடண்ட்ஸ் எல்லாரும் சாப்பிட்டு இருக்கீங்க போல?
எஸ் சார், நீங்களும் வேணா உட்கார்ந்து சாப்பிடுறீங்களா சார்? ஜாயின் பண்ணிக்கோங்க.
எங்க ஜாயின் பண்றது? நீங்களே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களே. எங்க இருக்கு ஃபுட்?
சார் என்கிட்ட இருக்கு சார்.
எனக்கு ரொம்ப லூஸ் மோஷன் ஆயிடுச்சு சார், அதனால சாப்பிடவே இல்ல. எப்படியோ அது வேஸ்ட் ஆகுதா போதும். நான் ஆல்ரெடி நிறைய சாப்பிட்டேன் பசங்க கிட்ட இருந்து. நான் இப்போ தூங்க போறேன், நீங்க வேணா அதை சாப்பிடுங்க சார். அப்படியாதா? சரி ஓகே. நீ தூங்கணும்னா நர்ஸ் மேம் ரூமுக்கு போய் வேணா தூங்கு. சரிங்க சார். இந்த லஞ்ச் பேக்னு தான் நினைக்கிறேன். பரவாயில்லையே, அவனுக்கு நல்லா பெரிய லஞ்ச் பேக்ல போட்டு தான் கொடுக்குறாங்க அவங்க அம்மா. இவனுக்கு என்ன பெரிய லஞ்ச் பாக்ஸ்ல என்னது இது? எறாவா? ஓ, எறா ஃப்ரை, ப்ரான் ஃப்ரை இருக்கு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, முட்டை, அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸ் வேறையா. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதா. எம் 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 செம்ம டேஸ்டா இருக்கே. அப்பா ஃபுல்லா சாப்பிட்டாச்சு. என்ன மனம், ராஜ விருந்தா இருந்தது. இது வரைக்கும் இப்படி சாப்பிட்டதே கிடையாது. இந்த சுந்தரால தான் இப்படி சாப்பிட்டுருக்கோம். இனிமே அவனை திட்டவே கூடாது.
சார், இங்க இருந்த லஞ்ச் பேக் எங்க?
எந்த லஞ்ச் பேக் தான்? ஆரஞ்சு கலரா? சுந்தரோடதா?
சுந்தரோடதா? அந்த ஆரஞ்சு கலர் மேக்ஸ் மேமோடதாச்சே.
என்னது, மேக்ஸ் மேமோடதா?
ஏன் சார், ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனையாவா? நான் அதை சாப்பிட்டேன்.
என்னது சாப்பிட்டீங்களா? மேக்ஸ் மேம் ரொம்ப கோவப்படுவாங்க, நான் போய் உட்கார்ந்துக்கிறேன்ப்பா.
அப்படின்னா சுந்தரோட டிஃபன் பாக்ஸ் என்னதா? இதுதானா? முட்டை, கேபேஜ் பொரியல், அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் வேற எது, ரசம். ஐயோ, நான் ஏறாலாம் சாப்பிட்டேனே.
அச்சச்சோ, மேக்ஸ் மேம் வராங்க.
டேய் மணி, உன்கிட்ட தான் ஆன்ட்டிமா என்னோட லஞ்ச் பேக் கொடுத்தாங்கல்ல, அது எங்கே வச்ச? எனக்கு ரொம்ப பசிக்குது. எறா மீன் குழம்புலாம் வந்திருந்ததே.
மேம், மேம், அது வந்து
என்ன அது வந்து போயின்னு சொல்லிட்டு இருக்க? ஒழுங்கா சொல்ல போறியா இல்லையா?
மேம், PT sir தான் மேம் தெரியாம சாப்பிட்டாரு.
என்னது, என் சாப்பாடு பிடி சார் சாப்பிட்டாரா? சும்மாவே என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாரு, இப்போ சாப்பாடுலயே கை வச்சுட்டாரா? என்ன சார், உங்களுக்கு ஏதாவது இருக்கா? மற்றவங்க சாப்பாடு இப்படிதான் திருடி சாப்பிடுவீங்களா?
மேம், அது உங்க சாப்பாடுன்னு எனக்கு தெரியாது. சுந்தரோட சாப்பாடுன்னு நினைச்சு தான் சாப்பிட்டேன்.
இதுவே சொல்றீங்க, உங்களுக்கு ஷேமா இல்ல? குழந்தைங்களோட சாப்பாடுலாம் எடுத்து சாப்பிட்றீங்களா? மீன் குழம்பு எறா ஃப்ரைலாம் வந்திருந்தது. ஆ, அப்படியே பெஞ்ச் மேலே ஏறி அடிக்கலாம் போல இருக்கு. ஏன் சாப்பிட்டீங்க?
மேம் மேம் ரொம்ப வலிக்குது மேம், இனிமே சாப்பிட மாட்டேன் மேம்.
அச்சச்சோ மேம், பைத்தியம் ஆயிட்டாங்க போல. ஹே, யாராவது போய் சோஷியல் மேம் கூப்பிட்டு வாங்க.
அச்சச்சோ மேம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மேக்ஸ் மேம் கொஞ்சம் விடுங்க. மேம் உங்களுக்கு தெரியாது, என்னோட லஞ்சை எடுத்து இவர் சாப்பிட்டிருக்காரு. அதுவும் எறா ஃப்ரை, மீன் குழம்பு, மட்டன் குழம்புலாம் வந்திருந்தது. ஆ, பிடி சார் அப்படிலாம் பண்றாரா? ஏன் சார் உங்களுக்கு வேண்டாத வேலை?
மேம், அது அவங்களோட லஞ்ச் எனக்கு தெரியாது. சுந்தரோட லஞ்ச் நினைச்சு தான் சாப்பிட்டேன். இல்லைன்னா கையை கூட வச்சிருக்க மாட்டேன்.
சரிங்க சார், நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன். மேம் உங்களுக்கு தெரியாது மேம். சரிங்க மேம், நீங்கள் போங்க போங்க. ஷபா, இவங்க ரெண்டு பேருக்கும் எப்போவுமே சண்டை தான்.
என்னடா சுந்தரே, உனக்கு வயிறு வலிலாம் சரியாயிருச்சா?
ஆ, எனக்கு வயிறு வலிலாம் சரியாயிருச்சு. நிக்கல் போட்டி வச்சுக்கலாமா? இங்க பாத்துக்கோங்க, நான் உட்கார்ந்துட்டேன். நான் குண்டல் சொல்லிட்டு தான் உட்கார்ந்திருக்கேன். யாரும் என்னை வந்து அடிக்க கூடாது.
எனக்கும் தெரியும். நிக்கல், குண்டல், குதித்தல். எப்படி குதிக்கிறேன் பாத்தீங்களா? இப்போ இங்க இருந்து அங்க குதிக்க போறேன். குதிச்சிட்டேனா? ஐயோ, வலிக்குது வலிக்குது, கீழ விழ போறேன். அப்பா, கீழ விழுந்துட்டேன். ராணி, உனக்கு என்ன தேவையில்லாத வேலை? கீழ விழுந்து ஏதாவது அடிபட்டுருச்சுன்னா எங்களை தான் மேம் கேட்பாங்க. போய் உட்காரு போ.
ஏய், நீ குதிச்சதுல பயமே வந்துருச்சு, கீழே விழுந்துருவியோன்னு. ஹே பசங்களா, நான் பரதநாட்டியம் ஆடி காட்டட்டுமா? தக்க சிக்க தக்கச்சும் தக்க சிக்க தக்கச்சும் தக்க சிக்க தக்கச்சும். இல்லடா, சீக்கிரம் விளையாடலாம். எந்த கிளாஸ்ல இருந்து இவ்ளோ சவுண்ட் வருது? ச்சே, பசங்களா வேற என்னமான்னு தெரியலையே. ஃபோன் பண்ணி கேட்போம். ஸ்டாஃப் ரூம்ல டீச்சர்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னே தெரியல. ஃபோன் பண்ணி கேட்டா வேலைக்கு வராது, நம்மளே போய் பாத்துற வேண்டியதான். ஸ்டாஃப்ஸ்லாம் ரொம்ப மோசமா இருக்காங்க. ஏய் பசங்களா, நான் வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியாது?
அச்சச்சோ, பிரின்சிபல் மேம்.
என்ன நீங்க பெஞ்ச் மேல ஏறி நிக்கிறது, பேசுறது, பேசிக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்கீங்க. எல்லாரும் கிரவுண்டுக்கு வாங்க, ஹேண்ட்ஸ் அப் பண்ணுங்க. இப்படியே தான் நிக்கணும். ராணி, போய் பிடி சாரை கூட்டு வா. என்ன எல்லாரும் பேச்சு பேச்சு பேச்சு, அதுவும் ஸ்லோவாலாம் பேசுறது கிடையாது, கத்தி பேசுறது. பெஞ்செல்லாம் தூக்கி போடுறது, பெஞ்ச் மேல ஏறுறது. வரட்டும், ஏன்டா அவர் இருக்காரோ தெரியல. மேம் கூப்பிட்டீங்களா? பின்ன வெத்தலை பாக்கு வச்சா கூப்பிட முடியும். சார் நீங்க ஏன் சார் இருக்கீங்க? ரவுண்ட்ஸ் எல்லாம் வர மாட்டீங்களா? இவங்க பெஞ்ச்லாம் தள்ளி போட்டு பெஞ்ச் மேல ஏறி ஆடிட்டு இருக்காங்க டான்ஸ். அது மட்டும் கிடையாது, உட்கார்ந்து சாப்பிட்டு சொன்னா ஃபுல்லத்தையும் சிந்தி வச்சிருக்காங்க.
மேம், அது நாங்களே சிந்தல மேம், அது பிடி சார் தான் மேம் சிந்தினாரு.
What PT sir, நீங்களா சிந்தினீங்க? நீங்க ஏன் சார் அங்க போய் சாப்பிட்டீங்க? அச்சச்சோ, பசங்க மாட்டி விட்டுருச்சு.
மேம், அந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா? இந்த பிடி சார் என்னோட லஞ்சை எடுத்து அவங்க கிளாஸில் போய் சாப்பிட்டாரு மேம்.
என்னது, மேக்ஸ் மேமோட லஞ்ச் எடுத்து சாப்பிட்டீங்களா? சார் என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
மேம், எப்போவுமே என் கூட சண்டை போடுறதே இவருக்கு வேலை மேம். எப்போவுமே அன்னைக்கும் அப்படிதான் என்னோட லஞ்சை எடுத்து சாப்பிட பார்த்தாரு. அதுக்குள்ளே நான் எடுத்துட்டேன். இன்னைக்கு சாப்பிட்டே முடிச்சுட்டாரு மேம். எனக்கு ரொம்ப பசி, அதுக்கப்புறம் கேன்டீனில் தான் போய் சாப்பிட்டேன் மேம்.
மேக்ஸ் மேம், இத்தனை நாள் நீங்க சொன்னது நம்பல, இன்னைக்கு கண்டிப்பா நம்புறேன்.
மேம், பசங்களை கவனிங்க மேம். அதுக்கு மேலே இந்த பிடி சாரை கவனிங்க. பசங்க கூட சேர்ந்து பிஹேவியரே சரியில்லை.
பசங்களா, ஒன் பீரியட் ஒன் ஹார் இப்படியே தான் நிக்கணும் நான் வர்ற வரைக்கும், புரியுதா? என்ன சார் நீங்களும் பசங்க கூட சேர்ந்து சின்ன பசங்க மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? நெக்ஸ்ட் பீரியட் என்னோட ரூமுக்கு வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Nila Tweencraft சேனலை. Bye bye.